ரியல் எஸ்டேட் விளம்பரத்தில் வர மாதிரி பக்கத்தில் ஏடிஎம் இருக்குது, பேங்க் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எதுவுமே பக்கத்தில் இருக்குது. ஆனால் இது எல்லாமே பக்கத்தில் இருந்து ஒரு சைட் உங்களுக்கு சேல்ஸுக்கு வந்தால் அப்படி ஒரு சைட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் கடைவீதியில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடி வின் விலை ஆறாயிரத்தி ஐநூறு மட்டுமே. மொத்த சதுரடி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு. வீட்டோட சிறப்பம்சங்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கனரா வங்கி நேர் எதிரில், முத்தூட் ஃபினான்ஸ் அருகில், எல்ஐசி அருகில், இந்தியன் வங்கி அருகில், அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஜிஹெச், தாலுக்கா ஆஃபீஸ்னு எல்லாமே வீட்டை ஒட்டியே இருக்குங்க. வீடு கடை வீதியில் அமைஞ்சிருக்கு, அதுதான் ஸ்பெஷல். முப்பது அடி தார் சாலை கவர்மெண்ட் போட்டு கொடுத்துருக்கு. இதை விட வேறு என்னங்க வேணும்? இபி கனெக்ஷன் இருக்குது, போர்வெல் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான். நீங்கள் மட்டும் ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ண ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்புக்கு eight double six seven zero four eight five four one.